நம்ம மதுரையில் ஃபேமஸ்னால் இதையும் கூட சொல்லலாங்க. நம்ம மதுரை மக்களுக்கு தெரியாதவங்க யாருமே இங்கே கிடையாது இந்த கடையை பற்றி. இதுதான் நம்ம திருப்பதி கோல்டு கவரிங் கடை. 25 வருஷமாக இவங்க வந்து ரன் பண்ணிட்டு வராங்க இந்த கவரிங் கடையை. 1 கிராம் கோல்டு கவரிங் அப்படின்னாலே நம்ம திருப்பதி கவரிங் தான் சொல்லுவாங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கம் தான் இருக்குது. வாரண்டியோட பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க 25 வருஷமாக. ஸோ இந்த கடையை விசிட் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க மதுரை மக்கள் எல்லாருமே. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே இருக்க எல்லா கவரிங்ஸுமே. ஸோ இங்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா மாலை, ஜுவல்ஸு, பேங்கிள்ஸு, நெக்லஸ்ஸுன்னு சொல்லி நிறைய ஐட்டம் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. கோல்டு தங்க கடையில் இருக்கிற எல்லா சரக்குமே அந்த கவரிங் கடையில் இருக்கும். ஆனால் பக்காவாக இருக்கும். 1 கிராம் கோல்டுனாலே இவ்வளோ நம்ம உண்மையான கோல்டு போட்ட மாதிரி இருக்கும். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோக்குள்ளே நம்ம போகலாம்.
அக்கா இன்னைக்கு நம்ம கடைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்திருக்காங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலாக நம்ம வந்து 1 கிராம் ஐட்டம், லேடிஸ் ஸ்டோனு, ஜிமிக்கி ஐட்டம், ஐம்பொன் ஐட்டம், ஐம்பொன் தோடு எல்லாம் காட்டிட்டு இருக்கேன். எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம கடையில் வந்து பாருங்க. இன்னும் மாடல்ஸ் நிறையா இருக்கு. குறிப்பிட்ட அதாவது கொஞ்சம் டயத்தினால இவ்வளோ கலெக்ஷன் காட்டுறேன். ஒன்று ஒன்றுலேயே வந்து 40 45 டிசைன் இருக்கு. வாங்க நிறைய வந்து பார்க்கலாம். வாங்க. எவ்வளோ பெரிய ஜிமிக்கி பார்த்தீங்களா? நம்ம உள்ளங்கை அளவு இருக்கு. நீ மதுரையில தென் மாவட்டம் பூரா சுத்தினாலும் இவ்வளோ பெரிய ஜிமிக்கி நம்ம பார்க்க முடியாது. நம்ம திருப்பதியில மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஜிமிக்கி இருக்கு. வாங்க, இது அது போக என்ன ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா, இது போல 1 கிராம் ஃபினிஷிங் வந்து ரியல் கோல்டுல கூட அந்த மாதிரி வராது பாருங்க. எல்லாமே கீழே முத்து இருக்கு பாருங்க.
இந்த தோடோட கலெக்ஷன்லாம் பாருங்கள், அப்படியே கோல்டாக சூப்பராக இருக்குங்க. எல்லாமே 1 கிராம் கோல்டு தான். ரேட்டும் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கொடுக்குறாங்க. ஸோ மதுரை மக்கள் யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே போய் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். ரேட்டுமே ரொம்ப சீப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம கோல்டு மாதிரியே நம்ம நகை போடணும் அப்படின்னா இந்த கடையை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய சைஸ் மோதிரமே என் லைஃப்ல இன்னைக்கு தான்.
சிம்பிளா இருக்கு. சிம்பிளா இல்லாம பாக்ஸ் பாக்ஸாக அந்த மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் மோதிரம் பா, வேற மாதிரி. எப்படிண்ணே மாட்டிக்கிருவாங்களா?
உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் அட்ஜஸ்டபிள் இதெல்லாம்
இதை எடுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க. வாவ் சூப்பர்.
அட்ஜஸ்டபிளே இருக்குது. உங்களுக்கு வந்து இப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் அட்ஜஸ்ட் பண்ணால் பெரிய கைனா பெரிய கை போட்டுக்கலாம், சின்ன கைனா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி வரும். வாங்கலாம்.
ஒரு மோதிரம் போட்டா போதும்.
இல்லைன்னா ஒரு டாலராக கூட மாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்து யூடியூப்ல பார்க்காத ஆளே கிடையாது. திருப்பதி கோல்டு கரோனா சேகர் அண்ணா தான் ரொம்ப ஃபேமஸான ஆளுன்னு வந்து மதுரைக்குள்ள பேசிக்கிடுவாங்க. அண்ணன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் யூடியூப் ஃபுல்லாமே. ஸோ அண்ணன் இன்னைக்கு வந்து பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி. வாங்க, நம்ம யூடியூப் சேனல் பார்த்து நிறையா கஸ்டமர்ஸ் நிறையா வராங்க. எல்லா சேனலையும் பார்த்துட்டு நிறையா பேர் வாங்க, வந்து நிறைய கலெக்ஷன் பாருங்க. நிறையா வந்து அள்ளிட்டு போங்க.
ரேட்டெல்லாம் உங்கள்கிட்ட எப்படிண்ணே?
ரேட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியானது. எல்லா ரேட்லேயுமே இருக்கு. வந்து பார்த்துட்டு போங்க.
ரொம்ப பளிச்சு.
கட்டிங் அப்படி கிட்டே இருக்குங்களா?
அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது என்னண்ணா?
Gold finishing.
நாங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஷாப்பிங் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இந்த ஏரியா சைடு வந்தோம். அப்போ தான் சரி திருப்பதி கோல்டு கவரிங்குள்ளே என்ட்ரு போடலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்க்க வந்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு, பார்க்கவே அழகாகவும் இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு செயின் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்தேன். ஓகே, பார்க்க செயின்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அம்மாவை தான் செலெக்ஷன் பண்ண சொன்னேன். அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு, செலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து இந்த கடையை வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. என்னடா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உண்மையாகவே இந்த கடையில் ரேட் ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து அந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன கலெக்ஷனில் என்ன மாடலை நீங்கள் கேட்குறீங்களோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். 1 கிராம் கோல்டு தான். 6 மாதம் வாரண்டி சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு மேலேயே தாங்கும் சொல்லுவேன் நான். ஏன்னா நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன் அந்த ப்ராடக்ட்டு. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? தோடு கலெக்ஷன் பாருங்க. லலிதா ஜுவல்லரி என்னடா ஜோஸ் ஆலுக்காஸ் இங்க வந்து பாருங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குல்ல.
இந்த இது ரெண்டு தோடு நாங்க வேற செட்டு இல்லையா?
வாவ், கலெக்ஷன் எல்லாம் வேற மாதிரி அப்படியே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு செயினும் ஒரு தோடும் ஒன்று எடுத்துகிட்டு நான், ஏன்னா இப்போதைக்கு எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஃபைனலாக நம்ம வந்து பர்ச்சேஸ் வந்து இதோட நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இத்தனை வரைக்கும் வந்துட்டு நம்மளுடைய ஃபேமஸ் ஜிகர்தண்டா குடிக்காம போனால் அது எப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸ் ஜிகர்தண்டா வாங்கி குடிக்க வந்துட்டோம். அம்மா ஜிகர்தண்டாவும் நான் ரோஸ் மில்க்கும் குடித்தேன். ஸோ வீடியோ இதோட எண்ட் ஆகுது. ஸோ வீடியோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.